மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro TV S S Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும், எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி கொண்டு, இப்பொழுது மெட்ராஸ் மாகாண கடைசி முதலமைச்சரும் தமிழ்நாடு முதல் முதலமைச்சருமான பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்கள் முன் வைக்கிறேன். அறிஞன் அறிஞர் அண்ணா அவர்கள் சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர். இந்த சிந்தனைகளை வெற்றிகரமான அரசியல்படுத்தியவர். அப்படி அரசியல்படுத்துவதற்காக பத்திரிகை, மேடை நாடகம், சினிமா, நூல்கள் என்ற எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றம், உள்ளடக்கம் தந்தவர். இந்த ஊடகங்களில் பிற திராவிட இயக்க படைப்பாளிகளும் அணி அணியாக நுழைந்து தனித்துவமான ஒரு பாரம்பரியம் உருவாக காரணமாக இருந்தவர். காங்கிரஸ் அல்லாத கட்சி ஒன்றின் சார்பில் இந்தியாவில் முதலமைச்சரான இரண்டாவது தலைவர், தமிழ்நாட்டில் இடையறாமல் நடந்து வரும் ஐம்பத்தெட்டு ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு அடித்தளமிட்டவர். நவீன தமிழின் மீது, மக்கள் புழங்கும் தமிழின் மீது அண்ணா செலுத்தியிருக்கும் தாக்கம் அள அளப்பரியது. எல்லாவற்றிற்கும் மேலாக உலகில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நிலப்பரப்புக்கு அதன் முகவரியாக விளங்கும் தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியவர் அண்ணா அவர்கள். தங்களை ஒரு தனித்த தேசிய இனமாக உணரத் தொடங்கிய தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கு அசைக்க முடியாத ஒரு அங்கீகாரமாக ஆகிவிட்டது இந்த பெயர். அண்ணா என்ற பெயர் ஒரு வரலாறாக, அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. அவரது பெயரில் கட்சி, பல்கலைக்கழகம், விமான நிலையம், சாலை, நூலகம், பேருந்து நிலையம் என்று ஏராளமாக உள்ளன. இப்படி புகழ்பெற்ற அண்ணாதுரை அவர்கள் பிறந்தது பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் காஞ்சிபுரத்தில் காலை ஏழு ஐம்பத்தஞ்சு மணிக்கு பிறந்துள்ளார். லக்கணம் கன்னி. லக்கணத்தில் புதன் ஆட்சி உச்சம், வியாழன், இதில் புதன் வியாழன் திக்பலத்தில் உள்ளார்கள். வளர்பிறை சந்திரன். அடுத்ததாக இரண்டில் சுக்கிரன் ஆட்சி, மூன்றில் ராகு, மூன்றில் கேது. விருச்சிகத்தில் உச்சநிலையை அடைகிறார் என்று பழைய ஜோதிட நூல்களில் உள்ளன. ஏழில் செவ்வாய் சனி, இதில் சனி வர்க்கோத்தமும் பலமும் திக்பலமும் பெறுகிறார். ஒன்பதில் ராகு, ராகு ரிஷபத்தில் உச்சபலத்தில் இருப்பதாக நூல்களில் உள்ளது. ராகு கேதுக்கு உச்சநீச வீடுகள் கிடையாது என்றும் சில நூல்கள் சொல்கின்றன. பன்னிரெண்டில் சூரியன் ஆட்சியாக உள்ளார். அடுத்து நவாம்ச கட்டம். நவாம்ச லக்கணம் சிம்மம். சிம்மத்தில் புதன், துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசில் சூரியன் கேது, மகரத்தில் வியாழன், கும்பத்தில் சந்திரன், மீனத்தில் சனி, மிதுனத்தில் ராகு. அடுத்து கிரகங்களின் டிகிரி விவரங்கள். லக்கணம் கன்னியில் இருபத்தாறு புள்ளி முப்பத்தோரு டிகிரி, சூரியன் சிம்மத்தில் இருபத்தொம்போது டிகிரி, சந்திரன் கன்னியில் நாலு புள்ளி எட்டு டிகிரி, புதன் கன்னியில் இருபத்தஞ்சி புள்ளி இருபத்தோரு டிகிரி, சுக்கிரன் துலாத்தில் ஐந்து புள்ளி ஏழு டிகிரி, செவ்வாய் மீனத்தில் பத்து புள்ளி நாற்பத்தி ஆறு டிகிரி, வியாழன் கன்னியில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு டிகிரி, சனி மீனத்தில் இருபத்தொம்போது புள்ளி பதினாறு டிகிரி, ராகு ரிஷபத்தில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி, கேது விருச்சிகத்தில் பதினெட்டு டிகிரி ஐம்பத் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி, ரிஷபத்தில் ராகு பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி, விருச்சிகத்தில் கேது பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிகிரியிலும் இருக்கிறார்கள். லக்னாதிபதி புதன் லக்கண புள்ளியிலிருந்து ஒரு டிகிரிக்குள் தனது வீட்டில் உச்சநிலையில் திக்பலமாக உள்ளார். நாலு ஏழு கூடிய வியாழனும் லக்கணத்தில் திக்பலத்தில் உள்ளார். பதினொன்று கூடிய சந்திரன் வளர்வரை சந்திரனாகி லக்கணத்தில் உள்ளார். லக்கணப்புள்ளி அமைந்த சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் லக்கணத்துக்கு ஏழில் கேந்திர பலம் பெற்று புதன் வியாழன் வளர்வரை சந்திரன் பார்வையில் உள்ளார். ஆகவே லக்கணம் வலுவாகிறது, லக்கணாதிபதி வலுவாகிறது, லக்கண புள்ளி வலுவாக அமைகிறது.
இப்படி இருந்ததால் இவரால் அளப்பரிய சாதனைகளை செய்ய முடிந்தது. லக்கணத்திலேயே புதன் வலுவாக இருப்பதால் இவர் எழுத்துக்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. சொந்தமாக பத்திரிகை ஆரம்பித்து அதில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். மற்ற மற்ற பத்திரிகை துறையிலும் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். பேரறிஞர் என்று புகழ்பெற்றதும் இந்த லக்கணத்தில் புதன் வலுப்பெற்ற அமைப்பால்தான். வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் இவர் பேச்சில் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். மேடை பேச்சு, பாராளுமன்றத்தில் பேசியது, சட்ட சட்டமன்றத்தில் பேசியது மிகவும் சிறப்பாக பேசுவார் என்று ஊடகங்கள் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து மூணில் கேது. மூணில் கேது உச்சமாக இருப்பதால் தைரிய வீரிய பராக்கிரமம், தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை, சினிமா ஊடகங்களை பயன்படுத்தி இவரது கருத்துக்களை, கொள்கைகளை பரப்பி புகழ் பெறுவதற்கு கேதுவே காரணமாவார். அடுத்து ஏழாம் இடத்திலிருந்த மூணு எட்டுக்கூடிய செவ்வாய் வியாழன் வீட்டில் வியாழன் புதன் பார்வையில் இருப்பதால் பல தடைகள் வாழ்வில் போராட்டங்களை கொடுத்தாலும் இறுதியை வெற்றியையும் கொடுத்தார். அடுத்து ஏழில் சனியின் திக்பலமாக வியாழன் வீட்டில் வியாழன் புதன் பார்வையில் இருப்பதால் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் ஆர்வம் ஏற்பட்டு அதை செயல்படுத்தி பொது பொது ஜனங்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்றார். அடுத்து ஒன்பதாம் இடம் ராகு. சுக்கிரன் வீட்டில் வியாழனின் ஒன்பதாம் பார்வையில் உச்ச வீட்டில் மிகுந்த சுபத்துவத்துடன் இருப்பதால் இவர் செய்யும் எதையும் பிரம்மாண்டமாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது இந்த ராகுதான். அடுத்து பனிரெண்டில் சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக தனது சொந்த நட்சத்திரமான உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நவாம்சத்தில் புஷ்கர நவாம்சமாகிய தனுசு வீட்டில் சுத்துவமாக உள்ளார். வேறு எந்த பாவக்கிரகமும் சூரியனை பார்க்கவில்லை. ஆகவே சிம்மமும் சிம்மாதிபதி சூரியனும் சுபத்துவமானதால் இவர் அரசியலில் சாதிக்க முடிந்தது. இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் சுத்துவமாக உள்ளதால் இவர் தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் முதுகலை பட்டம் படி படித்து தனது அறிவை மேலும் வளர்த்து கொண்டு மற்றவர்களுக்கும் அறிவுரை கூறினார். அரசியலில் நுழைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு பெரியாருடன் தொடர்பு ஏற்பட்டு நீதி கட்சியில் சேர்ந்தார்.
அப்போது அவருக்கு ராகு திசை சனி புத்தி நடந்திருக்கிறது. பின்னர் பெரியார் நீதி கட்சியை திராவிட கழகம் என்று மாற்றினார். அதில் இணைந்த அண்ணாதுரை அவர்கள் மூட நம்பிக்கைக்கு எதிரான கருத்துக்களையும் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் முன்னின்று செயல்பட்டார். பொது வாழ்வில் ஈடுபவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் தந்தை பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் திராவிட கழகத்திடமிருந்து விலகி திராவிட முன்னேற்றக் கழகம் என்று கட்சியை ஆரம்பித்தார். ராகு திசை முடியும் வரை அவர் பெரியாருடன் தான் பயணித்துள்ளார். வியாழன் திசை ஆரம்பித்தவுடன் தான் தனி கட்சி தொடங்கியுள்ளார். ஜாதகப்படி காரணம் கட்சி தனக்கென ஒரு கட்சி அல்லது தனக்கென ஒரு குழுவை ஏற்படுத்துதல் என்பது ஏழாம் இடம் செய்யும் செயலாகும். ஏழாம் இடத்ததிபதி வியாழன் தசை தனது தனது சுய புத்தியில் தனி கட்சி தொடங்கியுள்ளார். செவ்வாயும் சனியும் ஏழாம் இடத்தில் இருப்பதால் கட்சி கொடியின் நிறம் கருப்பு, சிவப்பு இரு வர்ணங்களால் வர்ணங்களாக அமைந்தது. கட்சியை படிப்படியாக வளர்த்து லட்சக்கணக்கான உறுப்பினர்களையும் சேர்த்து அப்போது பிரபலமாக இருந்த எம்ஜிஆர், கருணாநிதி, எஸ் எஸ் ராஜேந்திரன் இன்னும் பல பேர் அண்ணாவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இணைந்தனர். அடுத்து அண்ணாதுரை அவர்களுக்கு வியாழ திசை ராகு புத்தி நடப்பில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்று தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக அமைந்தது. அப்போது காங்கிரஸ் தான் முதன்மையாக இருந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை அவர்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்கும் பொழுது நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றது. ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். சனி ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, புதன் லக்னாதிபதியும் பதவியை கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்து அதிபதி என்பதால் சனி திசை புதன் புத்தியில் அவர் அதிகார பதவியை அடைந்தார்.
அதே சனி திசை புதன் புத்தியில் சனி தனது ஆறாம் இட பலனான நோயை திரு அண்ணாதுரை அவர்களுக்கு கொடுத்து மூணு எட்டு கூடிய செவ்வாயும் சம்பந்தப்பட்டதால் புற்றுநோய் என்று சொல்லப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் திரு அண்ணாதுரை அவர்கள் அமெரிக்காவில் போய் சிகிச்சை எடுத்து நாடு திரும்பினார். அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனந்தநாயகி என்பவர் சட்டமன்றத்தில் உங்கள் மருத்துவ செலவு சொந்த பணமா அல்லது கட்சி பணமா அல்லது அரசு பணமா என்று கேட்டார். அதற்கு திரு அண்ணாதுரை அவர்கள் இதற்கு நாளை பதில் சொல்கிறேன் என்றார். அடுத்த நாள் சட்டமன்றத்தில் எனக்கான மருத்துவ செலவு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரமும் எனது அருமை தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று ஆதாரத்தையும் ஆதாரத்தையும் காண்பித்துள்ளார். நேற்று ஏன் சொல்லவில்லை என்றால், தம்பி ராமச்சந்திரன் அவர்கள், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் நேற்று சட்டசபையில் இல்லை என்பதால் சொல்லவில்லை என்று சொன்னாராம். அந்த காலத்தில் ஒன்னேகால் லட்சம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகையாகும். சனி ஆறுக்குடையவர் லக்னாதிபதி புதனி நட்சத்திரத்தில் ஆறுக்குடைய லக்னாதிபதி நட்சத்திர சாரத்திலிருந்து லக்கணத்தை பார்ப்பதும், லக்னாதிபதி புதன் மூணு எட்டு கூடிய செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்திலிருந்து அவர்கள் தசாபுத்தி வந்ததும் காரணமாகும். தசாநாதனும் புத்திநாதனும் தனது ஆதிபத்திய பலன்களையும் தான் என்ற நட்சத்திராதிபதி பலன்களை ஆதிபத்திய பலன்களையும் கொடுப்பார்கள் என்பது விதி. மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சனி தசை கேது புத்தியில் திரு அண்ணாதுரை அவர்கள் மறைந்தார். கேது செவ்வாய் வீட்டில் இருப்பதால் செவ்வாய் போல செவ்வாயைப் போலவே கேது செயல்படுவார் என்பதாலும் செவ்வாய் எட்டுக்குடைய மாரகாதிபதி மாரக ஸ்தானாதிபதியாகி உபயலக்கணத்திற்கு மாரகஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருப்பதாலும் சனி இசை கேது புத்தியில் அவருக்கு ஆயுள் முடிந்துவிட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறந்தபோது அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள ஒன்றரை கோடி பேர் சென்னையில் குவிந்தார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த எண்ணிக்கை கின்னஸ் உலக சாதனை புஸ்தகத்திலும் பதிவானது. அப்பேற்பட்ட அறிஞர் அண்ணா காமராஜர் அவர்களைப் போலவே பணம் எதுவும் சேர்த்து வைக்கவில்லை. ஜாதகப்படி காரணம் என்னவென்றால், தனகாரகன் வியாழன் நவாம்சத்தில் நீசம், தன பாக்கியாதிபதி சுக்கிரன் மூணு எட்டுக்குடைய செவ்வாயின் சாரத்தில் அமர்ந்து நவாம்சத்திலும் செவ்வாயின் வீட்டில் இருப்பது இதற்கு காரணமாகும். பணம் எவ்வளவு கையில் வந்தாலும் அது பொது பொது நலனுக்காக செலவிடுவார்களே தவிர தனக்கென வைத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதே ஆகும். திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்தில் பாடும்போதே, நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்திற்காக நாள் முழுக்க கண்ணா இருந்தார், ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார் என்று பாடினார். அப்படிப்பட்ட பேர் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஜாதகத்தை விளக்குவதற்கு வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.